இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராஜபாளையம் அருகே பெற்ற தாயை கேலி செய்த நபரை கட்டையால் அடித்து கொலை செய்த மகனை போலீசார் கைது செய்து அவரிடம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சங்கரபாண்டியபுரம் கிழவன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் புஷ்பராஜ். இவருடைய மனைவி மகாலட்சுமி. இவர்களுக்கு 20 வயதான ஐயப்பன், 10 வயதான சிவகார்த்திகேயன் ஆகிய 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலைமையில்தான் மகாலட்சுமியினுடைய கணவர் புஷ்பராஜ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் உயிரிழந்து விட்டார். இதனால் கூலி வேலை பார்த்து வந்த மகாலட்சுமி தன்னுடைய 2 குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். மேலும் அதே பகுதியில் இவர்களுடைய வீட்டின் அருகே நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட 48 வயதான சதீஷ் என்பவர் தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விசைத்தறி கூடத்தில் வேலை பார்த்து அங்கேயே வசித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கணவனை இழந்து தன்னுடைய 2 குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்த தாய் மகாலட்சுமி மார்க்கெட் மற்றும் கடைகளுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் பொழுது வீட்டின் அருகே வசித்து வரும் சதீஷ் மற்றும் அவருடைய சக நண்பர்களுடன் மகாலட்சுமியை தரக்குறைவாக பேசி கேலி செய்துள்ளார். இதனால் மனமுடைந்த மகாலட்சுமி கடந்த 2 தினங்களாக மகன்களுடன் சரிவர பேசாமல் இருந்துள்ளார். தன்னுடைய தாய் சோகமாக மனமுடைந்து இருப்பதை கண்ட மகாலட்சுமியின் மூத்த மகன் ஐயப்பன் தாயிடம் இது பற்றி விசாரித்துள்ளார். தாய் மகாலட்சுமி கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சதீஷ் மற்றும் சக நண்பர்களுடன் கேலி செய்ததை மகனிடம் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மகன் ஐயப்பன் நேற்று இரவு வீட்டில் மதுபோதையில் இருந்த சதீஷுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது வாக்குவாதம் முற்றி கைகலப்பான நிலைமையில் ஐயப்பன் வீட்டின் அருகே இருந்த உருட்டுக்கட்டையை எடுத்து சதீஷை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் உடனடியாக 2 பேருடைய சண்டையையும் தடுத்து நிறுத்தி அவரவர் வீட்டுக்கு அனுப்பிய நிலைமையில் ஐயப்பன் தாக்கியதில் படுகாயமடைந்த சதீஷ் அதிக இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்த நிலைமையில் மறுநாள் காலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் உடனடியாக ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சதீஷனுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து ஐயப்பனை கைது செய்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த பையன் செஞ்சது சரியா தப்பா? நீங்கள் உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.